வணக்கம். வாழ்க்கையில் தோல்வி மேல் தோல்விகளை சந்தித்து நடுத்தெருவுக்கு வந்தவர் உசிலம்பட்டி இளவரசி. இப்போது இவர் நாடே திரும்பி பார்க்கும் சாதனையாளராகி உள்ளார். தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு பஞ்சம் பிழைக்கச் சென்ற இளவரசி கஷ்டப்பட்டு உழைத்து கடன் வாங்கி திருச்சூரில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை உருவாக்கினார். அது நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் ஒரே நாளில் அத்தனை பொருட்களும் கொள்ளை போய்விட்டது. அதனால் அவர் நடுத்தெருவுக்கு வரும் சூழ்நிலை உருவாகிவிட்டது. கோடிகளில் கடன், குடியிருந்த வீடும் பறிபோனது, உடல்நிலையும் மோசமாகி மருத்துவமனையில் படுத்த படுக்கையானார். இளவரசியால் இனி தலை தூக்க முடியாது என்று நினைத்து எல்லோரும் அவரை அவமானப்படுத்தினார்கள். அக்கம் பக்கத்தினர் கூட முகம் கொடுத்து பேசவில்லை. கடைசியாக அவர் கையில் இருந்தது ஒரே ஒரு நூறு ரூபாய் நோட்டுத்தான். தன்னம்பிக்கையோடு அந்த நூறு ரூபாய் முதலீட்டில் மீண்டும் வாழ்க்கையை தொடங்கினார் இளவரசி. தெருவோரத்தில் தனி ஆளாக தள்ளுவண்டி கடையை தொடங்கி நடத்தினார். இரவு பகல் வாராது கடுமையாக உழைத்து மீண்டும் ஜெயித்து பிரபலமான தொழிலதிபராகியிருக்கின்றார். தற்போது இந்த இளவரசியை இந்தியாவே கொண்டாடி கொண்டிருக்கின்றது. திருச்சூரில் அஸ்வதி ஹாட்சிப்ஸ் என்ற பெயரில் ஆறு கடைகளை நடத்துகின்றார். நூற்றி நாற்பது பெண்கள் இவரிடம் வேலை செய்கின்றார்கள். இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வகை வகை வகையான சுவை மிகுந்த சிப்ஸ் மற்றும் பதார்த்தங்களை தயாரித்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். ஆரோக்கியம் நிறைந்த இந்த சிப்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும், ஏன் பிரதமர் வீடு வரையும் பயணிக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் மத்திய மந்திரிகளும் இதனை சுவைக்கின்றார்கள். பதினைந்து நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இவரது சாதனைகளை பாராட்டி மகளிர் தினத்தில் மட்டும் இளவரசி பதினேழு விருதுகள் பெற்றுள்ளார். டாக்டர் பட்டமும் இவருக்கு கிடைத்திருக்கின்றது. தொழிலதிபரான இளவரசி இப்போது தன்னம்பிக்கை பேச்சாளராகி கல்லூரி மாணவ மாணவிகளை கவர்ந்து கொண்டிருக்கின்றார். எம்பிஏ மாணவர்களுக்கு தனது தொழில் அனுபவங்களை பாடமாகவும் கற்றுத்தருகின்றார். பெண்களும் தொழிலதிபர்களும் இளைஞர்களிடம் இவரிடம் தொழில் ஆலோசனைகளை பெற்று வருவதாக தினமும் குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். பீனிக்ஸ் பறவை போன்று உயிர்ப்பித்து நிற்கும் சாதனை ராணி இளவரசியை கருவிலேயே அழிக்கவும் முயற்சி நடந்திருக்கின்றது. தாயின் கருவிலிருந்து இளவரசி எப்படி தப்பினார் தெரியுமா? தாயின் வயிற்றுக்குள் மூன்று மாத கருவாக இருந்த இளவரசியை கருவிலேயே அழிக்க கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக இருந்த வைத்தியரை தேடி இளவரசியின் தாயார் சென்றிருக்கின்றார். குடும்பத்தை வறுமை வாட்டியதால் இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கிறார்.
கருவை கலைக்க நாட்டு வைத்தியரை சந்திக்கச் சென்ற அந்த நேரத்தில் கடவுள் போல் ஒரு வழிப்போக்கர் இவர்கள் முன்னாலே தோன்றியிருக்கின்றார். உன் வயிற்றில் இருக்கின்ற குழந்தை உன் வம்சத்திற்கே பெயர் வாங்கி தரும், அதனால் கலைத்து விடாதே என்று அவர் போகிற போக்கில் கூறியுள்ளார். அதை கேட்டு மெய்சிலிர்த்து போன தாயார் மனம் மாறி கருவை கலைக்கவில்லை. கர்ப்பத்தோடு பஞ்சம் பிழைக்க கேரளாவிற்கு சென்றுள்ளார். அங்கே தாய்க்கு ஏழாவது குழந்தையாக இளவரசி பிறந்துள்ளார். இளவரசியின் வாழ்க்கை முறுக்கு சுற்றும் குடும்ப தொழிலோடு ஆரம்பித்திருக்கின்றது. ஐந்து வயதில் உடைந்த முறுக்குகளையும் தூளான மிக்சரையும் பொட்டலம் போட்டு பத்து காசுகளுக்கு பக்கத்து சாராய கடையில் கொண்டு போய் இளவரசி விற்பனை செய்திருக்கின்றார். பத்து வயதில் கடைகடையாக முறுக்கு பொட்டலங்களை கொண்டு போய் சப்ளை செய்துள்ளார். ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளியில் படித்துள்ளார். பதினெட்டு வயதில் திருமணம் நடந்திருக்கின்றது. கணவர் பெயர் ஜெயகாந்த். இந்த தம்பதிகளுக்கு விஷ்ணு, அஸ்வின் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இளவரசியின் சாதனைகளுக்கு அவரது குடும்பம் பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கருவில் தப்பி பிழைத்த இளவரசி இப்போது பெண்களுக்கு வழிகாட்டுவதில் மகாராணியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நன்றி, வணக்கம்.